Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான without ovenல ரசமலாய் கேக் எப்படியே வந்து வீட்டிலே பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறது, என்னெல்லாம் தேவையான பொருட்கள், ஈஸி தான். நான் வந்து ரசமலாய் வந்து ஆல்ரெடி பண்ணிட்டேன். அதோட லிங்க் வேணால் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 இன்ச்சு பேன் வந்து எடுத்து வச்சுருக்கேன் கேக் பேக் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து உப்பு கொட்டி அது மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இந்த அடுத்து ஸ்டாண்டு இருந்தால் நீங்கள் வச்சுக்கோங்க, அப்படின்னா அப்படியே கூட நீங்கள் வச்சு பேக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ட்ரை இன்க்ரீடியண்ட்டை வந்து நம்ம மெஷர் பண்ணி சலிச்சு எடுத்து வச்சிடலாம். ஒரு கப்பு வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு எடுத்திருக்கேன். அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மைதாவை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக வந்து கார்ன்ஃப்ளவரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து சூப்பராக வரும். நான் சொன்ன அளவில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்சஸ் அளவுக்கு சால்ட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து சலிச்சிக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அப்போ தான் எல்லாமே வந்து ஒன்றா வந்து கலந்து வரும். நீங்கள் 1க்கு 2 தடவை கூட நல்லா சலிச்சிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். அதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால், கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பொடி, அதாவது வெறும் சீட்ஸ் மட்டும் இருக்கிற ஏலக்காய் பொடியை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் எல்லோ ஃபுட் கலர் இது சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு 3 முட்டையை வந்து நான் வந்து அதோடைய ஒயிட் மட்டும் தனியாக எடுத்து வைக்கிறேன். அந்த ஒயிட்டை மட்டும் எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் எல்லோ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்பீடு 1ல் வச்சு பீட்டரை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா 3/4 கப்பு அளவுக்கு நான் வந்து பொடி பண்ணாத சர்க்கரை வந்து வச்சுருக்கேன். ஒருவேளை பொடி பண்ண சர்க்கரையாக இருந்தால் நீங்கள் 1 கப் அளவு சேர்த்துக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு 4லேருந்து 5 தடவை நான் சேர்த்து சேர்த்து நல்லா வந்து ஸ்டிப்பிக்காக வர அளவுக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்றுலேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கரையணும், அப்போ தான் வந்து கேக் வந்து சூப்பராக வரும். பாருங்கள், சூப்பராக வந்து எக் ஒயிட் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா முட்டையோட மஞ்சள் கரு வந்து 1 by 1 add பண்ணி நீங்கள் ரொம்ப வந்து மிக்ஸ் பண்ண தேவையில்ல, அதை மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்தால் போதும். ஆனால் 1 by 1 வந்து சேர்த்து நீங்கள் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரையும் பீட் பண்ணிக்கிங்க போதும். ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாமே மிக்ஸ் ஆகி ஓரளவுக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம பீட்டரை எடுத்துட்டு இப்போ நம்ம சலிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மைதா மாவு, அதுக்கப்புறம் வந்து கார்ன்ஃப்ளோர் எல்லாமே அது வந்து ஒரு 3 போர்ஷனாக நம்ம சேர்த்து ஸ்பேச்சுலா வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரே அடியாக கொட்டிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அந்த மாவு எல்லாமே கட்டி தட்டி மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஓரளவுக்கு கஷ்டமாகவும் இருக்கும், கேக் வந்து ஹார்டாகிடும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 தடவை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த பால், அதுக்கப்புறம் ஃபுட் கலர், ஏலக்காய் பொடி, இது எல்லாமே சேர்த்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரே ரொட்டேஷனில் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து பேன் எடுத்து அதில் வந்து நான் நார்மல் வெஜிடபிள் ஆயில் தான் வந்து க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பட்டர் ஷீட் போட்டு அதுக்கு மேலே லைட்டாக க்ரீஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து வச்ச பார்த்தீங்களா அந்த மைதா மாவு, ஸோ அதை வச்சு டஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ண பேட்டரை வந்து இதில் சேர்த்து ஹேர் பபுள்ஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த பேட்டர் மிக்ஸ் பண்ணும்போதே வந்து நம்ம கொட்டி வச்சோம் பார்த்தீங்கன்னா உப்பு அதில் ஸ்டாண்டெலாம் வச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ரீ ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதிலே நம்ம கேக் வச்சோம்னா கேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35லேருந்து 40 மினிட்ஸ்க்குள்ளே சூப்பராக வந்து ரெடி ஆகி வந்துடும். இந்த மாதிரி ஹீட் பண்ணினதுக்கப்புறமா நீங்கள் கேக் வந்து பேட்டரை வந்து இதில் உள்ளே வைங்க. அப்போ தான் வந்து கேக் வந்து சூப்பராக ப்ளஃபியாகவும் வரும், சீக்கிரமாக வெந்துடும். இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான கேக் வந்து நீங்களே ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு வெயிட்டான பொருள் வச்சுருங்க, அதை தட்டு போட்டு மூடி. இதே மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நான்ஸ்டிக் கடாய் இருந்தாலோ இல்லை கொஞ்சமான போர்ஷனில் இதில் பாதி அளவுக்கு பண்ணுறதா இருந்ததுன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உப்பு அடியில் கொட்ட தேவையில்ல, ஒரு ஸ்டாண்ட் வச்சு நீங்கள் அப்படியே பண்ணலாம், குக்கர்லேயும் பண்ணலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் எல்லாமே மெத்தடை வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கேக் அண்ட் ஸ்வீட்டுன்னு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்கும், ஸோ அதில் போய் பாருங்கள். இப்போ வந்து கேக் வந்து வேக வச்சுருக்கேன். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா விப்பிங் க்ரீம் வந்து ரெடி பண்ணலாம். நான் சில்வர் மார்க்னு ஒரு விப்பிங் க்ரீம் தான் எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து ஒரு ஸ்பீடில் வச்சு ஃபஸ்ட்டு ஒன் ஸ்பீடில் தான் வச்சு நம்ம வந்து பீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஸ்பீட் 2 வைங்க, அதுக்கப்புறம் 3 ஸ்பீடு வைங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு திக்கான ஒரு ஸ்டிப்பிக்கான ஒரு விப்பிங் க்ரீம் கிடைக்கும். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்படி கவுக்கும் போதே வந்து கொட்டாது. ஸோ இந்த அளவுக்கு பீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எல்லோ ஃபுட் கலர் கொஞ்சமும் அப்புறம் வந்து அந்த பாதாம் மிக்ஸ் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, ஸோ அதையும் சேர்த்துங்க. இது ரசமலாய் கேக்குன்றதுனால தான் இதெல்லாமே சேர்க்குறோம். ஒருவேளை நீங்கள் நார்மல் கேக் பண்ண போகிறீங்க, இதெல்லாம் சேர்க்க தேவையில்ல. இப்போ வந்து கேக்கும் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா நம்ம அதை எடுத்துட்டு இப்போ நம்ம கேக்கை வந்து 3 லேயராக வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம பட்டர் பேப்பர் போட்டதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா கேக் ஒட்டாமல் இந்த மாதிரி ஈஸியாக வருது. ஸோ இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் வந்து சூப்பராக வரும். இப்போ 3 போர்ஷனாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இந்த பக்கம் நம்ம ரெடி பண்ண ரசமலாய் வந்து ரெடியாக இருக்குது. ஒரு கேக் போர்டில் வந்து நான் ஃபஸ்ட்டு க்ரீம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ண கேக்கு வந்து ஒரு லேயர் வச்சு அப்புறம் நம்ம ரெடி பண்ண அந்த ரபடி இருக்குது பார்த்தீங்களா, அதோட மில்கே தான் இதில் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ண விப்பிங் க்ரீம் வந்து இந்த மாதிரி பைப்பிங் பேக்கில் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணுறேன். நீங்கள் அப்படியே டைரெக்டாகவும் ஸ்பேட்சில் வச்சு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ரசமலாயும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே செஞ்சனால நல்லா வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நம்ம நல்ல டேஸ்ட் வைஸு சூப்பராகவே இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற 3 லேயரையும் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் லேயர் பண்ண மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர், தேர்ட் லேயர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து அந்த ரபடி ஊற்றி மேலே வந்து பார்த்திங்கன்னா விப்பிங் க்ரீம் வச்சு நல்லா ஃப்ராஸ்டிங் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி நீங்கள் ஃப்ராஸ்டிங் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக வரும். நான் கொஞ்ச நேரம் வச்சு எடுத்துகிட்டு அகைன் வந்து நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மேலே வந்து டெக்கரேஷன் பண்ண போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நான் வந்து பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் தானே பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் ஆர்டர் ஏதாவது எடுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் க்ரீம் எக்ஸ்ட்ரா பண்ணி நீங்கள் நல்லா டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நான் பைப்பிங் பேக் வச்சு அதாவது ஸ்டார் நாசில் தான் இருந்தது. ஸோ அதை வச்சு நான் வந்து நல்லா டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பேச்சுலாலே வந்து ப்ரஷிங் ஸ்பேச்சுலா வரும் பார்த்திங்களா, அதை வச்சே வந்து லைன் மாதிரி போட்டுக்கிட்டேன். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி பண்ணுறது தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா டேர்னிங் டேபிள், அதுக்கப்புறம் அந்த ஸ்பேச்சுலா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் எதுவுமே யூஸ் பண்ணாமல் தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். கீழேயும் ஒரு டிசைன் மாதிரி கொடுத்தாச்சு. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரசமலாய் வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற முந்திரி, அதுக்கப்புறம் பிஸ்தா, பாதாம் இது எல்லாமே தூவிட்டோம்னா ஒரு சூப்பரான ரசமலாய் கேக் வந்து ரெடி ஆகிடும். நான் இந்த கேக்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்கலாம்னு சொல்லிட்டு நிறைய கடையில் வந்து பார்த்தேன். அபோவ் 1000 தான் இருந்தது தவிர கம்மியாகவே இல்லை. ஸோ எதுக்கு நம்ம வெளியில் போய் இதை வாங்கணும், நம்மளே ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். நிறைய கேக் வந்து இந்த மாதிரி தான் நான் வந்து எதுக்கு வெளியில் வாங்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா என் பர்த்டேக்கு, என் பையன் பர்த்டேக்கு, பாப்பா பர்த்டேக்கு எல்லாமே வந்து கேக் வந்து வெளியில் வாங்கணும். ஸோ நானே செஞ்சு என் பர்த்டேக்கு கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து லாஸ்ட் பர்த்டேக்கெலாம் வந்து கேக் வாங்கி வெட்டினோம். இந்த பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபஸ்ட்டு என் பர்த்டே தான் வந்து அதுக்கு நான் தான் பண்ணேன் பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு. ஸோ அதை வந்து நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குன்றதால எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து நட்ஸ்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ரோஸ் வந்து பன்னீர் ரோஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை ட்ரை பண்ணி அதையும் வந்து நான் வந்து டெக்கரேஷனுக்காக வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.